எடுத்துட்டு வரேன்.
போயிட போறாரு.
அண்ணி என்ன பண்றீங்க நீங்க?
நான் வந்து பொங்கல் பொங்கல்
சாதம் பொங்குறோமா?
பொங்கல் வைக்கிறோம்.
கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? என்ன கோயில்?
கன்னி கோயில்.
கன்னி கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்க.
குலதெய்வம் கன்னி கோயிலுக்கு வந்துக்கிறோம்.
சரி சரி.
மணப்பாக்கம் கன்னி கோயில்.
ஆ ஆ.
பொங்கல் வச்சுக்கிறோமா?
சரி சரி, நல்லா வேண்டிக்குங்க, பையனுக்கு பொண்ணு கிடைக்கணும்னு.
சரிம்மா சரிம்மா.
நல்லா வேண்டிங்கன்னா அடுத்த வருஷத்துலேருந்து வர மாதிரி வேண்டிக்குங்க.
சரிம்மா, அதுதாம்மா வேண்டிக்கிறோம்.
ஆ சரி சரி அண்ணி, கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குலாம் நடந்துடும், பயப்பட வேண்டாம்.
அதுதான் வந்துக்கிறோமா பொங்கல் வைக்க. ரொம்ப நன்றிடா. உன் வாசல் மாரி கிடைக்கும்டா.
சரி சரி அண்ணி.
அடுத்த வருஷம் இந்த நாள் எல்லாம் கும்பலா நீங்கள் தான் வரணும்.
வருவோம் வருவோம் அண்ணி, கண்டிப்பாக வருவோம்.
வந்து பொங்கல் வச்சுக்கினேன்.
ஆ ஆ சரி. இவங்க எங்கள் அண்ணி. அண்ணா அப்படியே நில்லு, அண்ணா அப்படியே நில்லு. இவங்க எங்கள் அண்ணா. அங்கே எங்கள் அண்ணாவுடைய ஒய்ஃபு தான் இவங்க. இவங்களுடைய புள்ள தான் ஜீவா. மூஞ்ச காய்ச்சலாம் ஜீவா. இது எங்க அண்ணன் பையன், இவங்க தான் பார்த்துக்குங்க. இது எங்க டேய் குட்டி பையன் மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு. இது எங்க சின்ன அண்ணன் பேரன், பார்த்துக்குங்க. இதுதான் எங்க சின்ன அண்ணன் பேரன். ஆ ஓகே.
இது எங்க அத்தைங்க.
இல்லை இல்லை, நான் அதை இவங்களை எடுத்துட்டு வரேன்.
எல்லாரும் விஜயா, கோபிகா எல்லாரும் எடுங்க.
பாருங்க, இவங்க யார் தெரியுதா உங்களுக்கு? இவங்க தான் வீடியோக்காரம்மா. இவங்க தான் வீடியோக்காரம்மா, தெரியுதா?
கோயிலுக்கு வந்தா உங்களை சமையல் பண்ண விட்டுட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க மணப்பாக்கம் கன்னி கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. எங்க அண்ணன் பையனுக்காக வேண்டின்னு வந்திருக்கிறோம். எங்க அண்ணன் பையனுக்கு அடுத்த வருஷம் இந்த நாளைக்கெல்லாம் கல்யாணம் ஆயிட்டு இருக்கணும். எல்லாரும் நீங்களும் எங்க அண்ணன் பையனுக்காக வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மூடு அது முதல்ல மூடு.
கோயில்ல வந்து திருவிழா இன்னைக்கு, அதனால வந்திருக்கோம். பொங்கல் வச்சு கறி குழம்பு வைக்கிறோம், சிக்கன் ஃப்ரை பண்றோம், எல்லாம் பண்றோம். எங்க அண்ணி வந்து பொங்கல் வைக்கிறாங்க. எங்க அண்ணன் பொண்ணு பாருங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிருக்கா.
இவங்க தான் எங்க அண்ணன் பொண்ணு. இப்ப காமிச்சனே எங்க ஜீவா, அவங்களுடைய தங்கச்சி இவங்க. இவங்க எங்க அக்கா இவங்க.
அவங்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு வீடியோ.
பாருங்க பாருங்க, இவங்க எங்க அக்கா தெரியும், நீங்க பாத்திருப்பீங்க. எங்க அஜித் கல்யாணத்துலாம் இவங்கள பாத்திருப்பீங்க. இவங்க தான் எல்லா வேலையும் எடுத்து செஞ்சவங்க, பாத்துக்குங்க. மூஞ்ச காட்டுக்கா.
சமையல் பண்றோமா, முருங்கைக்காய் அரிகிறோம், வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிகிறோம். கன்னி கோயிலுக்கு வந்தோம்.
ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க இந்த அம்மன்.
என்ன எடுக்காத தயவு செய்து. ஐயோ முருகா, என்ன எடுக்கவே
நாங்க ஒரு 10-20 பேருக்கு மேல வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சக்தி வாய்ந்த அம்மன் இந்த அம்மன். மணப்பாக்கம் கன்னி கோயில் எல்லாருக்குமே தெரியும். நாங்களும் வருஷம் வருஷம் எங்க அண்ணன் அண்ணிலாம் வருவாங்க, நாங்க வர மாட்டோம். எங்க அண்ணன் நீ வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு நாங்க இந்த வாட்டி வந்திருக்கோம். எங்க அண்ணன் பையனுக்காக வேண்டிக்கிட்டு வந்திருக்கோம். அடுத்த வருஷம் இந்த நாளைக்கெல்லாம் கோயில்ல இந்த கோயில வேண்டிட்டு போறதுக்காக வந்திருக்கோம். கல்யாணம் ஆயிட்டு இருக்கணும்னு. அதுக்காக எல்லாம் கும்பலா ஃபேமிலியோட வந்திருக்கோம். ஆமா, எங்க அண்ணன் மருமக வந்து அடுத்த வருஷம் பொங்கல் வைக்கணும்.
எந்த பையில வந்து துணி வச்சுக்கிறேன் பாரு, எந்த பையில இருக்குன்னு பாரு.
யாரெல்லாம் மணப்பாக்கம் கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ ஆ.
ஏய்.
எங்க அண்ணன் மருமக எல்லாரும் வரணும்.
ஆ, ஃபில்டரு, டீ தூள், சக்கரை எல்லாமே இருக்கு. அம்மா, பாலா காசு வேணும் எனக்கு. இந்தாங்க. அத்தை, இது வரைக்கும் நாங்களாம் சின்னதுல இருந்து வர வரைக்கும் வீட்டுல இருந்து சாப்பாடு கட்டி தான் எடுத்துன்னு வருவோம். இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பாடு செய்யறோம்.
இது என்ன சிக்கன் குழம்பா கிரேவியா?
சிக்கன் குழம்பு வச்சுட்டு வறுக்கணும்.
காய் என்ன குழம்பு?
வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய். ஆ.
கட் பண்ணிக்கிறா வீடியோ. இங்க எடுத்து வந்து கட்டு, இங்க எடுத்து வந்து. சிக்கன் குழம்பு வைக்க போறோம்.
இந்தாங்க அத்தை, இது உள்ள இது நல்ல எண்ணெய் போல, இது உள்ள வச்சிருங்க.
சைலண்டா.
அத்தை, இதெல்லாம் மசாலா. இந்தாங்க அருவாமனை. இங்க அருவாமனை. இதோ கடுகு. இந்தாங்க அத்தை, கடுகு கடுகு.
என்னை திட்டினே இருக்கிறாங்க. வந்ததுலேருந்தே எங்கள் அக்கா திட்டின்னு இருக்கிறாங்க. எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? கன்னி கோயிலுக்கு வந்து சமையல் பண்ணி சாப்பிட்றோம். ஹாய்.
கோயிலுக்கு வந்தாங்க. கோயிலுக்கு வந்து சமையல் பண்ணி சாப்பிட்றோம். பொங்கல்லாம் வச்சோம். சமையல் பண்ணி எல்லாம் சாப்பிட்றோம்.
பார்த்தீங்களா, சாப்பிட்றாங்க. சிக்கன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, தயிர் பச்சடி வச்சு இங்கேயே எல்லாம் சமையல்லாம் பண்ணோம். பண்ணி சாப்பிட்றாங்க பாருங்க. சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமையல் பண்ணிட்டோம், சாப்பிட்றோம்.
கோயிலில் போய் பொங்கல் வச்சுட்டு வந்தது.
கோயில்ல பொங்கல் வச்சு கோயில்ல சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இப்ப எல்லாம் சாப்பிட்றோம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அத்தை வச்ச குழம்பு சிக்கன் இந்த பாருங்க.
அடுத்த வாட்டி வர.
இருக்குது. வறுத்த கறியில டேஸ்ட் கரெக்டாக இருக்குது. ஆனா குழம்புல தான் உப்பு கொஞ்சம் காண்டாகுது.
உப்பு
இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்குது.
இப்படிதான் டிவில பேசுறாங்க.
ஆமா, எதுனா ஒரு குறை வரணும்ல.
எதுல உப்பு இல்ல?
அவர் என்ன?
சிக்கன்ல உப்பா இருக்கும். வறுத்த கறியில.
குழம்புல.
வெங்காயமா வை, தயிர் வேணாம்.
இருப்பா, குழம்பு பாரு, இருப்பா.
ராட்டினம்லாம் விளையாடுறாங்க பாருங்க. கோயில் உள்ள வந்து அர்ச்சனை பண்ணுறதுலாம் காட்ட விடலங்க. கோயில் உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் வெளியிலேயே பொங்கல்லாம் வச்சு படைச்சிட்டு வந்துட்டோம். ராட்டினம் பாருங்க, பசங்க எப்படி கத்துது பாருங்க. ஜாலியாக இருக்கு விளையாடுறதுக்கு.
குழம்பு மட்டும் எடுத்து என்ன பண்ண போறோம் நம்ம?
எடுத்துக்கிறியா? அப்படியே வெங்காயம் திரும்பி வை.
அம்மா தா.
வாங்க, எல்லாம் சாப்பிடலாம். எங்க அண்ணன் வீட்டுல எனக்கு சோறு போட மாட்டாங்க பாருங்க, கேளுங்க எல்லாம். எங்க அண்ணன் அண்ணி எனக்கு சோறு போட
மாஸ்டர் நீ தான்.
எங்க அண்ணன் அண்ணியும் சோறு போட மாட்டாங்கன்னு மட்டும் சொல்லாத, உனக்கு சொல்லிட்டேன்.
சோறு கிடைக்காது.
ஆமா.
எங்க அண்ணன் நீ சோறு போட மாட்டாங்கன்னு சொன்னா எனக்கு சோறு கிடைக்காது. போதுக்கா, போதுக்கா. என்ன அக்கா அக்கா அக்கா, கறி மட்டும் வைக்காது. நான் கறி சொல்ல மாட்டேன், நீ பல்ல மாட்டிக்கோ. ஆ, போதும், நீ போதும்.
ஆ, எல்லாமே நல்லா இருக்குது. செம்ம டேஸ்ட், செம்ம டேஸ்ட், பக்கா பக்கா.
அக்கா, தயிர்க்கா.
எங்க பாப்பா செஞ்ச சாப்பாடு சாப்பிடுறோங்க நாங்க.
செம்ம டேஸ்ட், எந்த ஊர் இல்லைப்பா, பக்காவா.
நல்லா இருக்குதுங்க.
பாருங்க, எங்க அண்ணி எங்க தங்கச்சி சமைச்சது டேஸ்ட் ஆகுதுன்னு கடாயில போட்டு சாப்பிடுறாங்க, பாத்துக்குங்க.
செம்ம டேஸ்ட், எந்த அளவுக்கு
எங்க அண்ணியுடைய மூத்தார் புள்ள இவங்க. இங்க பாருங்க, மூஞ்ச காட்டுங்க. எங்க அண்ணியுடைய மூத்தார் புள்ள இவங்க.
பாய் கேட்டு பாய். கோபிகா, கோபிகா சொல்லுமா, பேசலாம்.
கோபிகா பேசு.
பேசிடுச்சு, கோபிகா பேசிடுச்சு முதல்ல.
கோபிகா
இப்பெல்லாம் பாட்டுக்கு போகுமா?
எல்லாருக்கும் போவோம்.
இன்னைக்கும் பாத்துருவா. ஒரு வீடியோ கூட அம்மா மிஸ் பண்ண மாட்டா.
அம்மா போகுமா பத்தி அப்பா.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் சொல்லு சசி, ஏமே பாய் சொல்லு.
பலூன் சொல்றாங்க பாருங்க. என் பையன், என் பேரன், பேத்தி. Sorry sorry.
அது வரைக்கும் என் தானா வச்ச பலூன்.
ஒன்னாவது ஷூட் பண்றேன். எத்தனை குண்டு போட்டாப்பா?
நான் 1, 2, பாப்பா 2, 6.
முடிஞ்சு போச்சு.
ஏய்! இல்ல, அதுல குண்டா இல்லன்னு நினைக்கிறேன். லைன்ல போறோம் எல்லாரும்.
என்னங்குச்சு இட்லி வாசனை வருது மாமா.
நல்லா சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆட்டோல போய்க்கிட்டு இருக்கோம்.
எங்க அக்கா முன்னாடி வந்து காடு.
அவங்களாம் தெரியாது. இப்போ ஆட்டோ போயிட்டு அப்புறமா ட்ரெயின்ல போவோம்.
பாய் பாய்.
ட்ரெயின்ல போய் பார்க்குறேன்.